ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி தம் ஆலு ஜீரா ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு 10 காஷ்மீரி மிளகா, ஒரு 7-8 முந்திரி பருப்பு முதல் நாள் நைட்டே ஊற வச்சு அதை நல்லா அரைச்சி அதோட அது தண்ணியை இருத்துடுங்க. தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டு இப்படி இந்த மாதிரி ஒரு 10 மிளகா முத நாளே, இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சுடு தண்ணியில் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து அதில் ஒரு கப்பு தயிர், ஒரு ஸ்பூன் உப்பு, இதையும் சேர்த்து நல்லா நையாக அரைச்சிட்டு வந்துடலாம். அது அப்படியே இருக்கட்டும் அரைச்சது. இங்கே ஒரு ஸ்பூன், நான் 2 நாளைக்கு செய்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது நான் 2 நாளைக்குங்கிறதுனால ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னொரு நாள் நான் செய்யும்போது இதை யூஸ் பண்ணிப்பேன். நீங்கள் ஒரு நாளைக்குன்னா அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். இன்னொரு பக்கம் உருளைக்கிழங்கா நல்லா வறுத்து, சின்ன சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் முழுசாகவே போட்டுடலாம். நான் பெருசு தான் இருந்துச்சு என்கிட்ட. ஸோ உரித்து வேக வச்சு உரிச்சிட்டு அதை ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி அதில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் வேண்டாம், ஜஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி அதில் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரலையும் வறுத்து எடுத்து ஒரு சைடு வச்சுக்கலாம். அதையும் அதே பேனில் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போடலாம். நான் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். நைஸாக தான் கட் பண்ணி போடுவேன் நான் எப்போதும். இன்றைக்கி நீட்டு நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு உப்பு, ஆல்ரெடி நம்ம உப்பு மிளகாவில் அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். உப்பு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்சதையும் வறுத்ததையும் அதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நார்மலாக வதக்கினா போதும். அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் மிளகா, முந்திரி, உப்பு இதெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வறுத்த உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் போட்டு இது ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நம்ம ஜீரா ரைஸ் அடுத்தது பண்ண போகலாம். 2 ஸ்பூன் நெய், அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அதில் ஒரு பட்டை 2 பட்டை, நான் 3 பேருக்கு செய்கிறேன். ஸோ 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரே ஒரு பே லீஃப் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிள் ஈஸி, ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறத விட வெறும் பூண்டை உரித்து நைஸாக கட் பண்ணி ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே நான் ஒரு 1.5 கிளாஸ் பாஸ்மதி ரைஸு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு பிடி புதினா, ஒரு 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 மூடி லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க.
கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் 1.5 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது மீதி தண்ணி நான் 3 டம்ளர் இல்லை, 2.5 டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றி ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் லன்ச் பாக்ஸுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்து வேலை. உப்பு சால்ட்டு போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தம்மில் போட்டுருங்க. நான் வந்துட்டு இப்படியே பேன்லேயே தம்மில் போட போகிறதில்ல. என்கிட்ட எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் இருக்குது, அது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் மாற்றிடுவேன் நான். ஜஸ்ட் இது ஒரு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சூடாகிற வரையும் இதில் வச்சுட்டு அதுக்கு மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு 10 நிமிஷம் தம் வேக வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதில் அரைச்சி வச்ச பொடி இருக்குது இல்லையா, நம்ம வறுத்தோம் இல்லையா சீரகம் தனியாலாம், அது கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பேன் போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மிலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். Dum aloo jeera rice ரொம்ப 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 ஈஸி சிம்பிள் மெத்தடு. பட் செம்ம டேஸ்ட் இருக்கும். நான்வெஜ் செய்கிற அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் இது. முடிஞ்சால் கரம் மசாலா லாஸ்ட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த மசாலாவில் உள்ள ஆலூவில் செம்மையாக இருக்கும். ஆனால் நான் போடலை, ஏன்னா எனக்கு கொஞ்சம் அப்படியே இந்த மாதிரி மைல்டாக சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இப்படி செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப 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 பெஸ்ட்டு, ஈஸியான ஃபுட்டும் கூட. லன்ச் பாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என் பசங்க வீட்டில் இருக்காங்கன்னு கொஞ்சம் மத்தியானத்தில் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு கொடுப்பேன். ஸோ ரெண்டையும் சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை நிறைய வாட்டி செஞ்சு கொடுத்துருக்கேன். எங்கள் வீட்டுக்காரும் செஞ்சு கொடுப்பாரு என் பசங்களுக்கு. என்னோட இதை ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க.